Hello friends, welcome to Kalvi TV. நான் உங்கள் ஆஷிக். ஸோ இந்த எபிசோடில் நம்ம மார்ச் மாதத்துடைய கரண்ட் அஃபேர்ஸ் தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். இதில் இன்றைக்கி நான் பார்க்க போகிற முதல் டாபிக் என்ன அப்படின்னா, இந்தியாவுடைய இன்லேண்ட் வாட்டர்வே அத்தாரிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய நிறுவனமும் ஜம்மு காஷ்மீருடைய டூரிசமும் சேர்ந்து ஒரு முக்கியமான அக்ரிமெண்ட் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இந்த IWA Inland Waterway Authority of India அப்படிங்கிற இவங்க தான் என்ன பண்ணுறாங்க, இந்தியாவுடைய இந்த இன்லேண்ட் வாட்டர்வே அப்படிங்கிறது என்ன, இந்த நீர்வழி போக்குவரத்து இருக்குல்ல, இந்தியாவுக்குள்ளே நிறைய ஆறுகளில் கப்பல் போக்குவரத்து நடக்குது. ஸோ இது சம்மந்தமான இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது யார்? இந்த Inland Waterway Authority of India. So இவங்களும் ஜம்மு காஷ்மீருடைய அரசாங்கம் சேர்ந்து அக்ரிமெண்ட் வந்து போட்டிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா, ஜம்மு காஷ்மீரில் க்ரூஸ் டூரிசத்தை டெவலப் பண்ணணும். ஸோ க்ரூஸ் டூரிசம் அப்படிங்கிறதுனா சொகுசு கப்பல் இருக்கு இல்லையா, இந்த சொகுசு கப்பல் டூரிசத்துக்கு பேர் தானே க்ரூஸ் டூரிசம் அப்படிங்கிறது. இதை பூஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக யார் யார் அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க அப்படின்னா, காஷ்மீர் அரசாங்கமும் Inland Waterway Authority of India agreement வந்து போட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நியூஸ். ஸோ அதுக்கடுத்து UIDAI. So UIDAI அப்படிங்கிறது ஆதாருடைய ஒரு நிறுவனம் தான். UIDAI Unique Identification Authority of India அப்படிங்கிற இவங்க தான் வந்து UIDAI. So இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயோமெட்ரிக் சேலஞ்ச் அப்படிங்கிற ஒன்று வந்து நடத்திருக்காங்க. யாரோடைய சேர்ந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா IIT ஹைதராபாடோட சேர்ந்து UIDAI என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த பயோமெட்ரிக் சேலஞ்ச் அப்படிங்கிற இந்த ஒரு விஷயம் வந்து பண்ணுறாங்க. ஸோ இதில் அந்த ஃபிங்கர் பிரிண்ட் அத்தன்டிகேஷனை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக சில விஷயங்கள் வந்து பண்ணுறாங்க. ஏன்னா அந்த 5 வயசுலேருந்து 10 வயசு குழந்தைகளுக்கு ஆதாரில் இருக்கக்கூடிய முக்கியமான சேலஞ்ச் என்ன அப்படின்னா, அவங்களுடைய ஃபிங்கர் பிரிண்ட் வந்து ப்ராப்பராக செட் ஆகாது. ஸோ இந்த அவங்க வந்து ஃபிங்கர் பிரிண்ட் கொடுக்குற ஒரு ஃபிங்கர் பிரிண்ட் வச்சிருப்பாங்க. பட் அதே ஃபிங்கர் பிரிண்ட்டை திரும்ப போய் வைக்கும்போது ப்ராப்பராக செட் ஆகும். ஸோ இதை வந்து அக்யூரேட்டாக கொண்டு வரதுக்காக இந்த ஒரு சேலஞ்சை கொண்டு வந்திருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்து இந்தியாவுடைய ஒரு முக்கியமான ஒரு இனிஷியேட்டிவ், நம்ம இந்தியாவுடைய ஒரு முக்கியமான ஃபைட்டர் ஜெட் தேஜஸ், இந்தியாவுடைய முக்கியமான ஃபைட்டர் ஜெட் தேஜஸ்ன்னு இருக்குது. இந்த ஃபைட்டர் ஜெட்டில் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை DRDO சோதிச்சிருக்காங்க. அதோட பேர் என்ன அப்படின்னா இன்டகிரேட்டட் லைஃப் சப்போர்ட் சிஸ்டம். என்னது? இன்டகிரேட்டட் லைஃப் சப்போர்ட் சிஸ்டம் அப்படிங்கிற இந்த ஒரு விஷயத்தை என்ன பண்ணியிருக்காங்க, நம்மளுடைய தேஜஸ் அப்படிங்கிற ஃபைட்டர் ஏர்கிராஃப்டில் DRDO test வந்து பண்ணியிருக்காங்க. இது ஒன்றும் கிடையாது. இப்போ நார்மலாக ஃபைட்டர் ஜெட் இருக்கு இல்லையா, ஃபைட்டர் ஜெட் எல்லாமே ரொம்ப ஹை ஆல்டிடியூடில், ரொம்ப அதிகமான உயரத்தில் வந்து பறக்கக்கூடிய ஒரு இதான ஒரு ஜெட்டு தானே ஃபைட்டர் ஜெட் அப்படிங்கிறது. ஸோ இந்த ஃபைட்டர் ஜெட் ஓட்டக்கூடிய விமானிகள் இருக்காங்கல்ல, இவங்க மேலே போக போக என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் பற்றாக்குறை வந்து ஏற்படும். மேலே போக போக ஆக்சிஜன் வந்து கம்மியாகிட்டே போகும். ஸோ அதனால இவங்களுக்கு ஆக்சிஜன் பற்றாக்குறை வந்து கொஞ்சம் ஏற்படும். அதனால என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, அந்த எல்லா ஃபைட்டர் ஜெட்லையுமே கீழே ஒரு ஆக்சிஜன் சிலிண்டர் வந்து வச்சுருப்பாங்க. இந்த சிலிண்டர் யூஸ் பண்ணி அவங்க ஒரு மணி நேரம் என்ன பண்ணலாம் அப்படின்னா அவங்க வந்து பறக்கலாம். எவ்வளோ நேரம்? ஒரு மணி நேரம் வந்து அவங்க வந்து பறக்கலாம். ஆனால் இது என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த ஆக்சிஜன் சிலிண்டர்னால ஃபைட்டர் ஜெட்டோட வெயிட் வந்து ரொம்ப இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி இவங்க பறக்கிறது வந்து ஒரு மணி நேரம் மட்டும் தான் பறக்க முடியும். ஸோ இப்போ புதுசாக ஒரு டெக்னாலஜி கொண்டு வர்றாங்க. அந்த டெக்னாலஜி என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்மளுடைய ஏரில், நம்மளுடைய அட்மாஸ்பியர் இருக்குல்லையா, நம்மளுடைய வளிமண்டலம், இதில் எக்கச்சக்கமான ஆக்சிஜன் வந்து இருக்குது. ஓகே, ஸோ இந்த ஆக்சிஜனை அந்த ஜெட் என்ன பண்ணோம்னா உள்வாங்கி அதை சுத்திகரித்து அந்த பைலட்டுக்கு சுவாசிக்கிறதுக்கு கொடுக்கும். இந்த ஒரு விஷயத்துக்கு பேர் தான் என்ன அப்படின்னா இன்டகிரேட்டட் லைஃப் சப்போர்ட் சிஸ்டம் அப்படிங்கிற இந்த ஒரு விஷயம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சிஜன் ஜெனரேட்டிங் சிஸ்டம். இது வந்து ஒரு ஆக்சிஜன் ஜெனரேட்டிங் சிஸ்டத்தை இது பண்ணி என்ன பண்ணுறாங்க, இந்த இன்டகிரேட்டட் லைஃப் சப்போர்ட்டிங் சிஸ்டம் அப்படிங்கிற இந்த ஒரு விஷயத்தை டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஸோ அடுத்து இந்தியாவுடைய ஒரு முக்கியமான டெஸ்ட். ஸோ அது என்ன அப்படின்னா, India Aeronautical Development Agency successfully tested Astra. So Astra அப்படின்னு சொல்லக்கூடிய beyond visual range air to air missile. Air to air missile அப்படின்னா நம்ம ஃபைட்டர் ஜெட்லேயோ இல்லை வேறு ஏதோ விமானத்துலையோ இப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒரு சில மிசைல் வந்து லான்ச் பண்ணுவோம். அந்த மிசைல் என்ன பண்ணுவோம், நம்ம இன்னும் வானில் பறந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு டார்கெட் வந்து அட்டாக் பண்ணுவோம். ஸோ இதுக்கு பேர் தான் என்னன்னா ஏர் டு ஏர். நம்ம வானில் பறந்துக்கிட்டே அந்த குண்டை போடுவோம், அந்த மிஷின் வந்து லான்ச் பண்ணுவோம். அந்த மிசைல் என்ன பண்ணுவோம், வானில் பறந்துக்கிட்டு இருக்க ஒரு ஆப்ஜெக்ட் அட்டாக் வந்து பண்ணுவோம். ஸோ இதுக்கு பேர் தான் என்ன, ஏர் டு ஏர் மிசைல். ஓகேங்களா? இந்த நம்மளுடைய ISRO என்ன பண்ணியிருக்காங்க, நம்மளுடைய DRDO என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அஸ்தாரா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு ஏர் டு ஏர் மிசைலை சக்ஸஸ்ஃபுல்லாக டெஸ்ட் வந்து பண்ணியிருக்காங்க. எங்கே டெஸ்ட் பண்ணியிருக்காங்க, ஒடிசால சந்திப்பூர். எங்கே ஒடிசால சந்திப்பூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல இந்த டெஸ்ட்டை வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதோடைய டார்கெட்டை துல்லியமாக வந்து தாக்கியிருக்கு. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான மிஷன். என்ன மிஷன்? அஸ்தாரா அப்படிங்கிற இந்த ஒரு மிஷன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா VLSRSAM அப்படிங்கிற இந்த ஒரு மிஷன். இதுக்கான விரிவாக்கம் பார்த்தீங்க அப்படின்னா vertically launch short range surface to air. Surface to air அப்படிங்கிறது கீழே பீரங்கிலிருந்தோ இல்லை கப்பல்ல இருந்தோ அந்த மிஷைல் வந்து லான்ச் பண்ணுவாங்க. அது என்ன பண்ணும் அப்படின்னா வானில் பறந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு டார்கெட்டை அட்டாக் பண்ணும். இந்த மிஷைலுக்கு பேர் தான் சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல்னு. சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல் அப்படிங்கிற இந்த ஒரு மிசைல். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒடிசால சந்திப்பூரில், இதை ஒடிசால சந்திப்பூரில் இந்த ஒரு மிசைலை டெஸ்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஓகே, ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான மிசைல் இது. ஸோ அடுத்து நம்ம இந்த மார்ச் மாதத்துடைய சில முக்கியமான அப்பாயின்மெண்ட்ஸ், மார்ச் மாதத்துடைய சில முக்கியமான அப்பாயின்மெண்ட்ஸ் வந்து பார்க்கலாம். முதல்ல என்ன அப்படின்னா மனகுமார் மிஸ்ரா. யாரு? ஸோ மனகுமார் மிஸ்ரா அப்படிங்கிற இவரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான அமைப்புடைய தலைவராக போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா பார் கவுன்சில் ஆஃப் இந்தியா. என்னது? பார் கவுன்சில் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு அமைப்புடைய தலைவரை யாரை போட்டிருக்காங்க? மனகுமார் மிஸ்ரா. யாரு? மனகுமார் மிஸ்ரா அப்படிங்கிற இவங்கள பார் கவுன்சில் ஆஃப் இந்தியா அப்படிங்கிற இந்த அமைப்புடைய தலைவராக அப்பாயிண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா தொடர்ந்து 7வது முறையாக மனகுமார் மிஸ்ரா அவர்களை பார் கவுன்சில் ஆஃப் இந்தியாவுடைய தலைவரை வந்து அப்பாயிண்ட் பண்ணுறாங்க. ஸோ இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எம்பி, பிஜேபி கட்சியை சார்ந்த ஒரு எம்பி தான் யார்? மனகுமார் மிஸ்ரா. அவர் எந்த ஊரை சார்ந்தவர் அப்படின்னா பீகாரை சார்ந்தவர். ஸோ பீகாரை சார்ந்த ராஜ்யசபா எம்பி தான் யார்? மனகுமார் மிஸ்ரா. இவர் என்ன அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க? பார் கவுன்சில் ஆஃப் இந்தியாவுடைய தலைவராக மனகுமார் மிஸ்ரா அவர்களை நியமிச்சிருக்காங்க. அடுத்து அஜய் சேத். ஸோ அஜய் சேத் அப்படிங்கிற இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்கனாமிக் அஃபேர்ஸோடைய செக்ரட்டரியா, நம்ம மத்திய அரசாங்கத்துடைய பொருளாதார விவகாரங்கள் துறை இருக்கு இல்லையா, பொருளாதார விவகாரங்கள் துறையோட செயலாளராக யார் அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க? அஜய் சேத் அவர்களை அப்பாயிண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் தான் பொருளாதார, இவர் தான் வந்து எக்கனாமிக் அஃபேர்ஸ் தான். இப்போ இவருக்கு வந்து எக்ஸ்ட்ரா என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா டிபார்ட்மெண்ட் ஆஃப் ரெவன்யூ. ஓகேங்களா? ஸோ டிபார்ட்மெண்ட் ஆஃப் ரெவன்யூட செக்ரட்டரியும் யாரை போட்டிருக்காங்க? அஜய் சேத் அவர்களை போட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி இந்த போஸ்டிங்கில் யார் இருந்தா அப்படின்னா துஹின் காந்த பாண்டே. ஸோ யார்? துஹின் காந்த பாண்டே அப்படிங்கிறவர் தான் வந்து இந்த போஸ்டிங்கில் இருந்தார். ஸோ இப்போ இவருக்கு பதிலாக துஹின் காந்த பாண்டேக்கு பதிலாக யாருக்கு இந்த போஸ்டிங் கொடுத்துருக்காங்க? துஹின் காந்த பாண்டேக்கு பதிலாக யாருக்கு இந்த போஸ்டிங் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஜய் சேத் அவர்களுக்கு இந்த போஸ்டிங் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகே, ஸோ அடுத்த போஸ்டிங் யார் அப்படின்னு பார்க்கலாம். டாக்டர் மயங்க் சர்மா. யார்? டாக்டர் மயங்க் சர்மா அப்படிங்கிற இவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா controller general of defence account, எனது CGDA, controller general of defence account அப்படிங்கிற இந்த ஒரு அமைப்பு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு. இவங்க வந்து டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி கீழே வரக்கூடிய டிஃபென்ஸ் சம்மந்தமான எல்லா அக்கௌண்ட்ஸு அண்ட் ஆடிட்டிங்கும் பார்க்கக்கூடிய ஒரு அமைப்புக்கு பேர் தான் என்ன அப்படின்னா controller general of defence account, CGDA, controller general of defence account அப்படிங்கிற இந்த ஒரு நிறுவனம். ஸோ இதோடைய தலைவராக யாரை நியமிச்சிருக்காங்க? டாக்டர் மயங்க் சர்மா. டாக்டர் மயங்க் சர்மா அவர்களை controller general of direct அக்கௌண்ட்டுடைய defence அக்கௌண்ட்டுடைய தலைவராக அப்பாயிண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இவர் வந்து 1989 பேட்ச் இந்தியன் டிஃபென்ஸ் அக்கௌண்ட் சர்வீஸோடைய ஆஃபீஸர் இவர். அடுத்து அஜய் பஹது. ஸோ அஜய் பஹது அப்படிங்கிற இவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடிஷனல் செக்ரட்டரி இருந்த department of commerce இருக்கு இல்லையா, அதோட அடிஷனல் செக்ரட்டரியாகவும் அதே மாதிரி CEO of government e market place. Okay, so government e market பிளேஸோடைய சிஇஓவா, government இ மார்க்கெட் பிளேஸோடைய சிஇஓவா அஜய் பஹது. யார்? ஸோ அஜய் பஹது அப்படிங்கிற இவரை கவர்மெண்ட் இ மார்க்கெட் பிளேஸ் என்னது கவர்மெண்ட் இ மார்க்கெட் பிளேஸ் அப்படிங்கிற இந்த அமைப்போட சிஇஓ யார் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க? அஜய் பஹது. அஜய் பஹது அவர்களை கவர்மெண்ட் இ மார்க்கெட் பிளேஸோடைய சிஇஓவா அப்பாயிண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த கவர்மெண்ட் இ மார்க்கெட் பிளேஸ் அப்படிங்கிறது என்னன்னா, இப்போ அரசாங்கத்திற்கு தேவையான நிறையா பொருட்கள் தேவைப்படும். அரசாங்கத்துக்கு ஃபார் எக்ஸாம்பிள் டேபிள், பெஞ்சு, இல்லை கம்ப்யூட்ரு, எலக்ட்ரானிக் ஐட்டம், இந்த மாதிரி நிறையா பொருட்கள் அரசாங்கத்துக்கு அன்றாட இதுக்கு தேவைப்படும் இல்லையா? இந்த மாதிரி கவர்மெண்ட்டுக்கு தேவையான விஷயங்களை வாங்குறதுக்காக உள்ள ஒரு பிளாட்ஃபார்ம் தான் என்ன கவர்மெண்ட் இ மார்க்கெட் பிளேஸ் அப்படிங்கிறது. ஸோ இதில் இப்போ அரசாங்கத்திற்கு ஏதோ ஒரு விஷயம் தேவை, ஒரு 1000 கம்ப்யூட்டர் தேவை அப்படின்னா அரசாங்கம் என்ன பண்ணுவாங்க, அதுக்குன்னு டெண்டர் விடுவாங்க. ஸோ அதை யார் வேணாலும் போயிட்டு என்ன பண்ணிக்கலாம், அவங்களுடைய கொட்டேஷன் ஆன்லைன்லேயே கொடுத்து அதில் அந்த டெண்டர் வந்து எடுத்துக்கலாம். ஸோ அதில் யார் வந்து பெஸ்ட்டு ப்ரைஸ் வந்து கோட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு அரசாங்கம் என்ன பண்ணுவாங்க, அந்த டெண்டரை வந்து கொடுத்துருவாங்க. இந்த விஷயத்துக்கு பேர் தான் என்ன அப்படின்னா கவர்மெண்ட் இ மார்க்கெட் பிளேஸ் அப்படிங்கிறது. இதை நம்மளுடைய மத்திய அரசாங்கம் 2016ஆம் ஆண்டு கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ இப்போது இதோடைய சிஇஓவா யாரை கொண்டு வந்திருக்காங்க? இதோடைய சிஇஓவா அஜய் பஹது. ஸோ அஜய் பஹது அப்படிங்கிறவரை இந்த அமைப்புடைய சிஇஓவாக கொண்டு வந்திருக்காங்க. ஓகே, ஸோ அடுத்து அஞ்சு ராத்தி ராணா, ரொம்ப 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 ஒரு முக்கியமான நபர். ஸோ அஞ்சு ராத்தி ராணா அப்படிங்கிற இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு உமன் லா செக்ரட்டரி. யார்? ஃபஸ்ட்டு உமன் லா செக்ரட்டரியாக யார் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க? அஞ்சு ராத்தி ராணா அவர்களை இந்தியாவின் முதல் பெண் சட்ட செயலாளராக, இந்தியாவுடைய முதல் பெண் சட்ட செயலாளராக அஞ்சு ராத்தி ராணா அப்படிங்கிற இவங்களை அப்பாயிண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ILS, so IAS அப்படிங்கிற மாதிரி இந்தியன் லீகல் சர்வீஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் ஒரு போஸ்டிங் இருக்குது. அதோடைய ஆஃபீஸர் தான் யார் அப்படின்னா அஞ்சு ராத்தி ராணா. ஸோ இவங்களை வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் உமன் லா செக்ரட்டரியாக அப்பாயிண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ இதுக்கு முன்னாடி யார் இருந்தா அப்படின்னா நிதின் சந்திரா அப்படிங்கிற ஒருத்தர் இருந்தார். ஸோ இப்போது அவருக்கு அடுத்தபடியாக இந்த அமைப்புடைய ஃபர்ஸ்ட் லா செக்ரட்டரியாக யாரை? அஞ்சு ராத்தி ராணா. லா செக்ரட்டரி அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, லா மினிஸ்ட்ரி இருக்கு இல்லையா, லா மினிஸ்ட்ரியுடைய தலைவர், லா மினிஸ்ட்ரியுடைய இவங்க தான் வந்து ஹெட், அதில் இருக்கக்கூடிய ஆஃபீஸர்ஸ்லேயே இவங்க தான் வந்து ஹெட் அப்படிங்கிற மாதிரி அஞ்சு ராத்தி ராணா வந்து இருப்பாங்க. அடுத்து விகாஸ் கௌஷல். ஸோ விகாஸ் கௌஷல் அப்படிங்கிற இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா chairman and managing director of Hindustan Petroleum Corporation Limited, HPCL. Hindustan நம்மளுடைய மத்திய அரசாங்கத்துடைய ஒரு முக்கியமான பொதுத்துறை நிறுவனமான Hindustan Petroleum Corporation Limited, Hindustan Petroleum Corporation Limited HPCL அப்படிங்கிற இந்த அமைப்புடைய தலைவரை யார் நியமிச்சிருக்காங்க? விகாஸ் கௌஷல். யாரை? விகாஸ் கௌஷல் அவர்களை ஹிந்துஸ்தான் பெட்ரோலியம் கார்பரேஷன் லிமிடெடுடைய தலைவராக விகாஸ் கௌஷல் அவர்களை நியமிச்சிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 வருஷம் வந்து பதவிக்காலம் இருக்கும். இதுக்கு முன்னாடி யார் இருந்தா அப்படின்னா ரஞ்சீஷ் நாரங். ஸோ ரஞ்சீஷ் நாரங் அப்படிங்கிற இவர் தான் வந்து இருந்தார். அடுத்து ஜஸ்டிஸ் ஜோய்மாலியா பாக்சி. யார்? ஜஸ்டிஸ் ஜோய் மாலியா பாக்சி அப்படிங்கிற இவர் வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கரண்ட்டில் கல்கட்டா ஹைகோர்ட்டுடைய ஜட்ஜாக இருக்கவர் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோய்மால் பாக்சி அப்படிங்கிற இவர். இவரை இப்போது நம்மளுடைய மத்திய அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டோடைய ஜட்ஜா, ஸோ சுப்ரீம் கோர்ட்டுடைய ஜட்ஜா அப்பாயிண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்டில் 33 ஜட்ஜு ஒரு சிஜே இருப்பாங்க இல்லையா? ஸோ அதில் இப்போது யாரை ஜட்ஜா அப்பாயிண்ட் வந்து பண்ணியிருக்காங்க? Justice Joymalya Bagchi. Justice Joymalya Bagchi அப்படிங்கிறவர் அப்பாயிண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த அப்பாயின்மெண்ட்டை யூனியன் மினிஸ்டர் அர்ஜுன் ராம் மெக்வா அப்படிங்கிற இவர் தான் வந்து இது பண்ணியிருக்காரு. ஸோ இவங்களை யார் வந்து அப்பாயிண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களை யார் வந்து அப்பாயிண்ட் பண்ணுவாங்க அப்படின்னா நம்மளோட பிரசிடென்ட் தான் வந்து ஜட்ஜாக அப்பாயிண்ட் வந்து பண்ணுவாங்க. ஸோ ஜஸ்டிஸ் ஜோக்மால் பாக்சி அப்படிங்கிற இவர் தான் வந்து 2031ஆம் ஆண்டு, எப்போ 2031ல் 2031ஆம் ஆண்டு ஜஸ்டிஸ் ஜோக்மால் பாக்சி அப்படிங்கிற இவர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுப்ரீம் கோர்ட்டுடைய சிஜேஐயா, சுப்ரீம் கோர்ட்டுடைய சிஜேஐயா இவர் தான் வந்து ஆக போகிறாரு. அடுத்து என் கணபதி சுப்பிரமணியன். ஸோ டாடா கம்யூனிகேஷன், டாடா நிறுவனத்துடைய டாடா கம்யூனிகேஷன் இருக்கு இல்லையா, இதோடைய தலைவராக யாரை வந்து போடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா என் கணபதி சுப்பிரமணியம். ஓகேங்களா? So chairman of Tata board director. So Tata board of டைரக்டருடைய சேர்மனாக யாரை போடுறாங்க? என் கணபதி சுப்பிரமணியம் அப்படிங்கிறவர் தான் வந்து சேர்மனாக போடுறாங்க. டாடா சன்ஸோடைய தலைவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சந்திரசேகரன் அவர்கள். இது வந்து டாடா கம்யூனிகேஷன் யார்? என் கணபதி சுப்பிரமணியம் அவர்கள். அடுத்து doctor Shivakumar Kalyanaraman. So doctor Shivakumar Kalyanaraman அப்படிங்கிற இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா CEO of Anusandhan National Research Foundation. Anusandhan National Research Foundation, Anusandhan National Research Foundation அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அமைப்புடைய தலைவராக யாரை போட்டிருக்காங்க? சிவகுமார் கல்யாணராமன். யார்? சிவகுமார் கல்யாணராமன் அப்படிங்கிற இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதோடைய சிவகுமார் கல்யாணராமன் உள்ள அனுஷதன் நேஷனல் ரிசர்ச் ஃபவுண்டேஷன். இவங்க வந்து நம்மளுடைய பிரைவேட் ரிசர்ச்சுக்கு அதே மாதிரி கவர்மெண்ட் ரிசர்ச்சுக்கு எல்லாமே ஃபண்டிங் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு தான் என்ன? அனுஷதன் ரிசர்ச் ஃபவுண்டேஷன். இது வந்து சமீபத்தில் இப்போ தான் வந்து இந்த அமைப்பு கொண்டு வந்தாங்க, 2022 நினைக்கிறேன். அந்த இப்போ தான் வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ இவங்களுடைய முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா ரிசர்ச். ஸோ ரிசர்ச் சம்மந்தமான விஷயத்துக்கெல்லாம் ஃபண்டிங் வந்து கவர்மெண்ட்டுக்கும் அதே மாதிரி ப்ரைவேட்டுக்கும் வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பு. ரொம்ப ரொம்ப முக்கியமானது அனுஷதன் நேஷனல் ரிசர்ச் ஃபவுண்டேஷன். யார்? டாக்டர் சிவகுமார் கல்யாணராமன். அடுத்து லிப் பூட்டான். ஸோ லிப் பூட்டான் அப்படிங்கிற இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Intel corporation. So Intel corporation, Intel அப்படிங்கிற அமைப்பை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். இதோடைய தலைவராக லிப் பூட்டான். இது அந்த அளவுக்கு முக்கியம் இல்லை, ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து டாக்டர் லக்ஷ்மி வேணு, தமிழ்நாட்டை சேர்ந்த டாக்டர் லக்ஷ்மி வேணு அப்படிங்கிற இவங்களை TAFE, tractors and farmer equipment limited, TAFE அப்படிங்கிற இந்த நிறுவனம் தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் குறிப்பாக முக்கியமான டிராக்டர் தயாரிக்கக்கூடிய நிறுவனம் தான் டாஃபி அப்படிங்கிற நிறுவனம். Tractor and farm equipment, tractor and TAFE, tractor and farm equipment limited அப்படிங்கிற இந்த ஒரு நிறுவனம். இவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா டாக்டர் லக்ஷ்மி வேணு, யாரா? டாக்டர் லக்ஷ்மி வேணு அப்படிங்கிற இவங்களை வந்து வைஸ் சேர்மேனா, டாக்டர் லக்ஷ்மி வேணு அப்படிங்கிற இவங்கள வைஸ் சேர்மேனா அப்பாயிண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க வந்து ரொம்ப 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 ஒரு முக்கியமான நபர். ஸோ யார்? டாக்டர் லக்ஷ்மி வேணு அப்படிங்கிறவங்கள டாஃபி அப்படிங்கிற இந்த நிறுவனம் வந்து வைஸ் சான்சலராக அப்பாயிண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து இந்திரனில் பட்டாச்சாரியா. யார்? இந்திரனில் பட்டாச்சாரியா அப்படிங்கிற இந்த நபரை ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டரா, okay, Reserve Bank of India இருக்கு இல்லையா, நம்முடைய ஆர்பிஐயுடைய எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர், நிர்வாக இயக்குனராக யாரை நியமிச்சிருக்காங்க? இந்திரனில் பட்டாச்சாரியா. யார? இந்திரனில் பட்டாச்சாரியா அவர்களை ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டராக நியமிச்சிருக்காங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா department of economic and policy research, DEPR, department of economic and policy research. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுடைய முக்கியமான மானிட்டரி பாலிசி, தென் எக்கனாமிக் ரிசர்ச், இந்த மாதிரியான முக்கியமான விஷயங்கள் எல்லாமே வந்து இனிமேல் பண்ண போகிறது யார்? இந்திரனில் பட்டாச்சாரியா தான் வந்து ஆர்பிஐக்கு கீழே இந்தந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பண்ண போகிறாங்க. நெக்ஸ்ட்டு அமிதாப் காந்த் ரொம்ப ரொம்ப முக்கியமான நபர். இதுக்கு முன்னாடி நித்தி ஆயோக்குடைய சிஇஓவாக இருந்தவர் தான் யார் அப்படின்னா அமிதாப் காந்த் அவர்கள். ஸோ இப்போது அமிதாப் காந்த் அவர்களை என்னவை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா என்ஐஐடி யூனிவர்சிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு யூனிவர்சிட்டியோடைய தலைவராக, ஓகேங்களா, இந்த யூனிவர்சிட்டியோடைய தலைவராக யார் அப்பாயிண்ட் வந்து பண்ணியிருக்காங்க? நித்தி ஆயோக் வந்து அப்பாயிண்ட் வந்து என்ஐடியோடைய தலைவராக இதுக்கு முன்னாடி நித்தி ஆயோக்குடைய சிஇஓவாக இருந்த அமிதாப் காந்த் அவர்கள் அப்பாயிண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ என்ஐடியோட புதிய சேர்மன் யார்? அமிதாப் காந்த் அவர்கள். ஸோ அடுத்து அஜய் குமார் சிங். ஸோ அஜய் குமார் சிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2009 பேட்ச் IRSE officer. So இவரை வந்து joint secretary in UPSC. So Delhi UPSC இருக்கக்கூடிய joint secretary UPSC Union Public Service Commission இருக்கு இல்லையா, யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷனுடைய ஜாயின்ட் செக்ரட்டரியாக அனுஜ் குமார் சிங். ஸோ அனுஜ் குமார் சிங் அவர்களை யூபிஎஸ்சியோடைய ஜாயின்ட் செக்ரட்டரியாக அப்பாயிண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து ஜஸ்டிஸ் ஹரிஷ் தாண்டோன். யார்? ஜஸ்டிஸ் ஹரிஷ் தாண்டோன் அப்படிங்கிற இவரை வந்து ஒரிசா ஹைகோர்ட்டுடைய புதிய தலைவராக, ஒரிசா ஹைகோர்ட்டுடைய புதிய தலைவராக யாரை நியமிச்சிருக்காங்க? ஜஸ்டிஸ் ஹரிஷ் தாண்டோன். ஜஸ்டிஸ் ஹரிஷ் தாண்டோன் அப்படிங்கிற இவரை ஒடிசா ஹைகோர்ட்டுடைய புதிய தலைவராக நியமிச்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ அதே மாதிரி நம்ம வந்து பார்த்துருந்தோம் அஜய் சேத், இப்போ கரண்ட்டில் எக்கனாமிக் அஃபேர் செக்ரட்டரியாக இருக்கக்கூடிய அஜய் சேத் அவர்களுக்கு ஃபினான்ஸ் செக்ரட்டரியாகவும் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஃபினான்ஸ் செக்ரட்டரியாக யார் இருந்தா அப்படின்னா துஹின் காந்த பாண்டே. யார்? துஹின் காந்த பாண்டே அவர்கள் தான் வந்து இதுக்கு முன்னாடி ஃபினான்ஸ் செக்ரட்டரியாக இருந்தார். ஸோ இப்போது யாரை ஃபினான்ஸ் செக்ரட்டரியாக நியமிச்சிருக்காங்க அப்படின்னா அஜய் சேத் அவர்களை. யாரா? அஜய் சேத். ஸோ அஜய் சேத் அவர்களை இப்போது கரண்ட்டில் ஃபினான்ஸ் செக்ரட்டரியாக அஜய் சேத் அவர்களை நியமிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி யார் இருந்தார்? இதுக்கு முன்னாடி துஹின் காந்தா பாண்டே இருந்தார். இப்போது துஹின் காந்தா பாண்டேவை செபியோடைய தலைவராக நியமிச்சனால அஜய் சேத் அவர்களை என்ன பண்ணியிருக்காங்க? எக்கனாமிக் அஃபேர்ஸோடைய செக்ரட்டரியாக நியமனம் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ அடுத்து ராஜீவ் கௌபா. ஸோ ராஜீவ் கௌபா அப்படிங்கிறவர் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர். இதுக்கு முன்னாடி வந்து கேபினட் செக்ரட்டரியாக கூட ராஜீவ் கௌபா இருந்திருக்கார். இப்போ இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா full time member of NITI Aayog, NITI ஆயோக்குடைய முழு நேர உறுப்பினர்கள். ஸோ நித்தி ஆயோக்கை பொறுத்தவரை உங்களுக்கு ஃபுல் டைம் மெம்பரும் இருப்பாங்க, பார்ட் டைம் மெம்பரும் இருப்பாங்க. ஸோ நித்தி ஆயோக்குடைய ஃபுல் டைம் மெம்பராக யாரை நியமிச்சிருக்காங்க அப்படின்னா ராஜீவ் கௌபா அவர்களை. யாரை? ராஜீவ் கௌபா அவர்களை நித்தி ஆயோக்குடைய புதிய தலைவராக, நித்தி ஆயோக்குடைய புதிய ஃபுல் டைம் மெம்பராக நியமிச்சிருக்காங்க. ஸோ இவர் வந்து 1982ஆம் ஆண்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர். ஸோ இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2019லேருந்து, ஓகேங்களா, 2024 வரை முக்கியமான போஸ்டிங்கில் இருந்திருக்கார். முக்கியமாக கேபினட் செக்ரட்டரியாக ராஜீவ் கௌபா அவர்கள் வந்து இருந்திருக்காரு. ஸோ இப்போது இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணிட்டாங்க? ஸோ ராஜீவ் கௌபா அவர்களை வந்து நித்தி ஆயோக்குடைய ஃபுல் டைம் மெம்பர். நித்தி ஆயோக் அப்படிங்கிறது என்ன? 2015ஆம் ஆண்டு பிளானிங் கமிஷனுக்கு பதிலாக நம்மளுடைய மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த அமைப்புக்கு பேர் என்னன்னா நித்தி ஆயோக். ஓகே, அடுத்து 2025 மார்ச்சில் நடந்த சில முக்கியமான சமிட்ஸ் அண்ட் கான்ஃபரன்ஸ் பற்றி பார்க்கலாம். முதல்ல வேர்ல்டு சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் சமிட். என்னது? வேர்ல்டு சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் சமிட் அப்படிங்கிற இந்த ஒரு முக்கியமான மாநாடு நடந்திருக்கு. இதை யார் தொடங்கி வச்சிருக்கா அப்படின்னா நம்மளுடைய யூனியன் மினிஸ்டர் பூபேந்திர யாதவ் அவர்கள். நம்மளுடைய மத்திய அமைச்சர் பூபேந்திர யாதவ், மத்திய அமைச்சர் பூபேந்திர யாதவ் இருக்கார் இல்லையா, அவர் தான் World Sustainable Development Summit, World Sustainable Development Summit அப்படிங்கிற இந்த ஒரு மாநாடை பூபேந்திர யாதவ் அவர்கள் வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. இந்த மாநாடு அப்படிங்கிறது 2025 மார்ச் மாதம் நியூ டெல்லியில் நடந்திருக்கு. ஸோ இந்த மாநாட்டை யார் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறாங்க அப்படின்னா டெரி, TERI, Terry அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. இது வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட அமைப்பு கிடையாது, இது டாடா குரூப்போடைய ஒரு அமைப்பு. டாடா இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய அமைப்பு தானே டெரி அப்படிங்கிற இந்த ஒரு அமைப்பு. ஸோ இந்த அமைப்பு நடத்தக்கூடிய வேர்ல்டு சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் சமிட், இது வருஷம் வருஷம் இந்த சமிட் வந்து நடத்துவாங்க. ஓகேவா? ஸோ இந்த சமிட் வந்து நடந்திருக்கு. இதில் நம்மளுடைய மத்திய அமைச்சர் பூபேந்திர யாதவ் பங்கேற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிரேசில், கயான் அந்த மாதிரி முக்கியமான நாடுகளை சேர்ந்த தலைவர்களும் வந்து பங்கேற்றிருந்திருக்காங்க. ஸோ அடுத்து மொபைல் வேர்ல்டு காங்கிரஸ் 2025 மொபைல் வேர்ல்டு காங்கிரஸ் அப்படின்னு சொல்லி ரொம்ப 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 ஒரு முக்கியமான மாநாடு நடந்திருக்கு. இதில் நம்மளுடைய மத்திய தொலைத்தொடர்பு அமைச்சர் கூடிய ஜோதிராதித்யநாத் சிந்தியா அவர்கள் வந்து பங்கேற்றிருக்காங்க. இந்த மாநாடு எங்கே நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்சிலோனா. ஸோ ஸ்பெயினில் பார்சிலோனா, எங்கே? ஸ்பெயினில் பார்சிலோனா அப்படிங்கிற இடத்துல தான் வந்து இந்த மாநாடு வந்து நடந்திருக்கு. என்ன மாநாடு? மொபைல் வேர்ல்டு காங்கிரஸ் அப்படிங்கிற இந்த ஒரு மாநாடு. இதில் இந்தியா வந்து இந்தியாவுடைய 5G எந்த லெவலில் வந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி, லெவலில் வந்து டெவலப் ஆயிருக்கு அப்படிங்கிறத பற்றி இந்தியா வந்து இதில் பேசியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த கான்ஃபரன்ஸில் இந்தியாவுடைய ஒரு பெவிலியனையும் இந்தியாவுடைய ஒரு ஷோவையும் வந்து கண்டக்ட் வந்து பண்ணியிருக்காங்க. என்னது? Mobile world Congress. அடுத்து கிரிட்கான் 2025. என்னது? கிரிட்கான் 2025 அப்படிங்கிற ஒரு முக்கியமான மாநாடு நடந்திருக்கு. இது என்ன அப்படின்னா International Conference on Power Grid. இந்த பவர் கிரிட் அப்படிங்கிறது என்ன? இப்போ ஒரு இடத்துல மின் உற்பத்தி பண்ணி பவரை ப்ரொடியூஸ் பண்ணி இன்னொரு இடத்துக்கு அந்த கிரிட் வழியாக தான் அனுப்புவாங்க. அந்த இதுக்கு பேர் தானே. ஒரு இடத்துல மின் உற்பத்தி பண்ணி அந்த எது வழியாக அனுப்புகிறாங்களோ அதுக்கு பேர் தான் என்ன சொல்லுவாங்க? கிரிட் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இப்போது இந்த கிரிட்கான் அப்படிங்கிற இந்த ஒரு கான்ஃபரன்ஸை யார் நடத்தியிருக்கா? இந்தியாவுடைய பவர் கிரிட் அப்படிங்கிற இந்த ஒரு அமைப்பு நடத்தியிருக்காங்க. இந்த கான்ஃபரன்ஸ் எங்கே நடந்திருக்கு அப்படின்னா இது புதுடெல்லியில். இந்த மாதிரி முக்கியமான கான்ஃபரன்ஸ்லாம் எங்கெங்கே நடக்குது அப்படிங்கிறது வந்து பார்த்துங்க. இந்த கான்ஃபரன்ஸ் வந்து புதுடெல்லியில் நடந்திருக்கு. இதோடைய முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா strengthening India's power grid and promote innovation renewable energy. So இந்தியாவில் பவர் கிரிட்டை ஸ்ட்ரென்தன் பண்ணும், அதே மாதிரி ரினியூபிள் எனர்ஜியும் வந்து ப்ரொமோட் பண்ணணும் அப்படிங்கிறதான் இதோடைய முக்கியமான நோக்கமாக இருந்திருக்கு. அடுத்து 69வது United Nation Commission on Status of Women, United Nation Commission on Status of Women அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு அமைப்புடைய மாநாடு எங்கே நடந்திருக்குன்னா நியூயார்க்கில். ஸோ நியூயார்க்கில் யூஎனுடைய தலைமையகம் இருக்கு இல்லையா, அங்கே தான் இந்த UN Commission on Status of Women, UN Commission on Status of Women அப்படிங்கிற இந்த ஒரு அமைப்பும் இருக்குது. இந்த அமைப்புடைய 69வது கான்ஃபரன்ஸ், அதாவது 69th conference வந்து நியூயார்க்கில் நடந்திருக்கு. இதில் இந்தியா சார்பாக யார் வந்து பங்கேற்றிருந்திருக்கா அப்படின்னா ஸ்மிருதி அன்னபூர்ணா தேவி, நம்மளுடைய மினிஸ்டர் அன்னபூர்ணா தேவி இருக்காங்க இல்லையா, அன்னபூர்ணா தேவி அவர்கள் தான் வந்து இந்த கான்ஃபரன்ஸில் பங்கேற்று இருந்திருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னா பெண்களுடைய முன்னேற்றம் அப்படிங்கிறதுக்காக உள்ள ஒரு மாநாடு தான் என்ன UN Commission on Status of Women அப்படிங்கிற இந்த ஒரு மாநாடு. இந்த கான்ஃபரன்ஸ் வந்து மார்ச் 10லேருந்து 21, ஸோ மார்ச் 10லேருந்து 21 இன்டர்நேஷ்னல் உமன்ஸ் டே முடிஞ்சதுக்கப்புறமா இந்த கான்ஃபரன்ஸ் வந்து இதாக இருக்குது. இதில் மெயினாக எதை பற்றி ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஜெண்டர் ஈக்குவாலிட்டி, ஸோ பாலின சமத்துவம், அதே மாதிரி உமன் எம்பவர்மெண்ட், பெண்களுடைய மேம்பாடு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெண்களை வந்து ஒரு ஹோலிஸ்டிக்காக டெவலப் பண்ணணும், இன்க்ளூசிவாக டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த கான்ஃபரன்ஸோடைய முக்கியமான நோக்கமாக வந்து வச்சுருந்துருக்காங்க. ஓகே, ஸோ அடுத்து 53rd ILO governing body meeting. So ILO அப்படிங்கிறது என்ன? International labour organisation. ILO அப்படிங்கிறது என்ன அப்படின்னா international labour organisation ILO. So இதோடைய 353வது மாநாடு, இதோடைய 353வது கவர்னிங் பாடி கான்ஃபரன்ஸ் இருக்கு இல்லையா, இது வந்து எங்கே நடந்திருக்கு அப்படின்னா ஜெனீவால. இது வந்து ஜெனீவால நடந்திருக்கு. இந்தியா சார்பாக யார் வந்து பங்கேற்றிருக்கா அப்படின்னா Ministry of Labour and Employment அப்படிங்கிற அமைப்பு இருக்கு இல்லையா, இதோடைய செக்ரட்டரி ஆகக்கூடிய சுமிதா தாவ்ரா அப்படிங்கிற இவங்க தான் வந்து பங்கேற்றிருந்திருக்காங்க. ஸோ இந்த மாநாட்டில் இந்தியாவோட லேபர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களுக்காக என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற எல்லா விஷயங்களை பற்றியும் எடுத்து சொல்லியிருக்காங்க. ஸோ முக்கியமாக EPFO, அதுக்கப்புறம் ESIC, தென் வந்து ஈஸ்வரம் போர்ட்டல் அப்படிங்கிற போர்ட்டல், இந்த மாதிரி முக்கியமான என்னென்ன விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற எல்லாத்தையுமே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் ரொம்ப ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னா இந்தியா வந்து ஃபேக்ட்ரிஸ் ஆக்ட் 1948 அப்படிங்கிற இந்த ஒரு சட்டம், அதே மாதிரி ஆக்குபேஷனல் சேஃப்டி கோட் 2020 அப்படிங்கிற இந்த ஒரு முக்கியமான சட்டங்கள் எல்லாமே எதுக்காக இந்த லேபர்ஸோடைய பாதுகாப்புக்காக இந்தியா கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இந்தியா லேபரை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன விஷயங்கள் கொண்டு வந்திருக்காங்களோ அதை எல்லாத்தையுமே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அடுத்து சோர்செக்ஸ் இண்டெக்ஸ் 2025 அப்படிங்கிற இந்த ரொம்ப ஒரு முக்கியமான இண்டெக்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த இண்டெக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நியூ டெல்லியில் சோர்செக்ஸ் இண்டெக்ஸ் அப்படிங்கிற இது வந்து நியூ டெல்லியில் அப்படியே நடந்திருக்கு. ஸோ இதை யார் ஆர்கனைஸ் பண்ணுறா அப்படின்னா FIEO, Federation of Indian Export Organisation, Federation of Indian Export Organisation அப்படிங்கிற இந்த ஒரு ஆர்கனைசேஷன் அப்படிங்கிறாங்க சோர்செக்ஸ் இந்தியா அப்படிங்கிற இந்த ஒரு கான்ஃபரன்ஸை நடத்தியிருக்காங்க. இந்த FIEO, Federation of Indian Export Organisation, Federation of Indian Export Organisation இருக்கு இல்லையா, இது எந்த அமைச்சகத்துக்கு கீழே வருது அப்படின்னா Ministry of Commerce, Ministry of Commerce and Industry. என்னது Ministry of Commerce and Industry அப்படிங்கிற இந்த அமைச்சகத்துக்கு கீழே தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த FIEO அப்படிங்கிற இந்த அமைப்பு வந்து வருது. ஸோ இந்த கான்ஃபரன்ஸை நியூ டெல்லியில் யக்ஷா பூமி யசோபூமி அப்படிங்கிற இந்த இடத்துல வந்து நடத்திருக்காங்க. ஓகேவா? ஸோ இதில் வந்து இந்தியாவுடைய முக்கியமான திட்டங்கள், இந்தியாவுடைய Make in India, Start Up India, அதுக்கப்புறம் PLI scheme, இந்த மாதிரி முக்கியமான திட்டங்கள் எல்லாமே வந்து இது பண்ணி இது மூலியமாக இந்தியாவுடைய எக்ஸ்போர்ட் வந்து ரொம்ப ரொம்ப காம்படிட்டிவாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்மளுடைய மினிஸ்டர் வந்து இந்த கான்ஃபரன்ஸில் பேசியிருக்காரு. அடுத்து கடைசியாக வாட்டர் சஸ்டைனபிலிட்டி கான்ஃபரன்ஸ் 2025 வாட்டர் சஸ்டைனபிலிட்டி கான்ஃபரன்ஸ் அப்படிங்கிற இந்த ஒரு முக்கியமான கான்ஃபரன்ஸ் வந்து நடந்திருக்கு. இதை யார் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கா அப்படின்னா BWUE அப்படிங்கிற ஒரு அமைப்பு. என்னது BWUE, அதுக்கப்புறம் TERI, டெரி அப்படிங்கிற இந்த அமைப்பு ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா? டெரி BWE அப்படிங்கிற இந்த இரண்டு அமைப்பும் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஒரு கான்ஃபரன்ஸ் வாட்டர் சஸ்டைனபிலிட்டி கான்ஃபரன்ஸ் அப்படிங்கிற இந்த ஒரு கான்ஃபரன்ஸை நடத்தியிருக்காங்க. இந்த இதில் முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா வாட்டர் எஃபிஷியன்சி, நம்ம தண்ணீரை வேஸ்ட் பண்ணாமல் செலவழிக்க, நம்ம அப்படிங்கிறது மக்கள் கிடையாது, இண்டஸ்ட்ரீஸ். முக்கியமாக இந்த கான்ஃபரன்ஸ் அப்படிங்கிற இண்டஸ்ட்ரீஸ்க்காக தான். இண்டஸ்ட்ரீஸ் என்ன பண்ணணும், தண்ணியை வந்து வேஸ்ட் ஆக்காமல், பயன்படுத்தணும் அப்படிங்கிறதா இந்த கான்ஃபரன்ஸோடைய முக்கியமான தீமாக வந்து இருந்திருக்கு. இதில் 4R approach, இந்த கான்ஃபரன்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா 4R approach அப்படிங்கிற ஒரு முக்கியமான அப்ரோச் வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இதில் reduce, reuse, recycle, recharge, reduce, reuse, recycle, recharge அப்படிங்கிற இந்த விஷயத்தை பற்றி, ரெடியூஸ், ரீயூஸ், ரீசைக்கிள், ரீசார்ஜ் அப்படிங்கிற இந்த விஷயம் பற்றி இதில் வந்து டிஸ்கஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான கான்ஃபரன்ஸ் தான் என்ன, வாட்டர் சஸ்டைனபிலிட்டி கான்ஃபரன்ஸ் அப்படிங்கிற இந்த ஒரு கான்ஃபரன்ஸு. ஸோ அடுத்து நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய கடைசி டாபிக் என்ன அப்படின்னா fourth no money for terror conference. என்னது fourth no money for terror conference அப்படிங்கிற இந்த ஒரு மாநாடு வந்து நடந்திருக்கு. இந்த மாநாடு எங்கே நடந்திருக்கு அப்படின்னா முனிச் அப்படிங்கிற இடத்துல. ஓகேங்களா? இது எங்கே நடந்திருக்கு, முனிச் அப்படிங்கிற இடத்துல தான் வந்து இந்த கான்ஃபரன்ஸ் வந்து நடந்திருக்கு. ஸோ இதில் இந்தியா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா வந்து எந்த அளவுக்கு இது முக்கியமாக எதுக்காக நடத்தப்படுறது அப்படின்னா அந்த டெரர் ஆர்கனைசேஷனில் இருக்காங்க இல்லையா, டெரர் ஆர்கனைசேஷன்ஸ், இவங்களுக்கு யாரும் பணம் வந்து கொடுக்கக்கூடாது, இவங்களுக்கு யாரும் வந்து ஃபினான்ஷியல் சப்போர்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக உள்ள ஒரு கான்ஃபரன்ஸ் தான் இந்த ஒரு கான்ஃபரன்ஸ். ஸோ இதில் இந்தியா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா எந்த அளவுக்கு வந்து இந்த டெரரிஸ்ட்க்கு போகக்கூடிய ஃபண்டிங்கை தடுக்கிறதுக்காக இந்தியா வந்து இன்டர்நேஷ்னல் கோஆப்ரேஷன்லாம் இது பண்ணியிருக்காங்க, மித்த இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷன்ஸ் கூடலாம் வந்து ஒன்றா சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்லியிருக்காங்க. இந்த கான்ஃபரன்ஸ் முக்கியமாக எதுக்காக, இந்த கான்ஃபரன்ஸ் வந்து டெரரிஸ்ட்டுக்கு ஃபண்டிங் போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக உள்ள ஒரு கான்ஃபரன்ஸ் தான் இந்த கான்ஃபரன்ஸ். ஓகே, ஸோ அப்போது இந்த வீடியோவில் நம்ம சில முக்கியமான அப்பாயின்மெண்ட்ஸ் பற்றி பார்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் முக்கியமான சில சமிட்ஸ் பற்றியும் பார்த்துருக்கோம். ஸோ லாஸ்ட்டாக நம்ம என்னென்ன பார்த்தோம் அப்படிங்கிறத ஃபாஸ்ட்டாக ஒரு தடவை வேஸ்ட் பண்ணிடலாம். எஸ், ஸோ அப்பாயின்மெண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா மனா குமார் மிஸ்ரா அவர்களை பார் கவுன்சில் ஆஃப் இந்தியாவுடைய தலைவராக அப்பாயிண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. So next Ajay Seth. So Ajay Seth அவர்களை economic affair secretary, economic affair secretary Ajay Seth அவர்களை டிபார்ட்மெண்ட் ஆஃப் ரெவன்யூடைய செக்ரட்டரியாக வந்து போட்டிருக்காங்க. அடுத்து டாக்டர் மயங்க் சர்மா அப்படிங்கிற இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா controller general of defence account, controller general of defence அக்கௌண்டடாக யார், டாக்டர் மயங்க் சர்மா அவர்களை அப்பாயிண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அடுத்து அஜய் பஹுது அப்படிங்கிற இவரை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இவர் வந்து additional secretary of department of commerce வந்து இதாக இருக்கார். இப்போ இவர் வந்து கரண்ட்டில் கவர்மெண்ட் இ மார்க்கெட் பிளேஸ் தலைவர் வந்து போட்டிருக்காங்க. அடுத்து அஞ்சு ராத்தி ராணா அப்படிங்கிறவங்க இந்தியாவுடைய first woman law minister appoint பண்ணியிருக்காங்க. Then next வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்டிஸ் ஜோமேயா பௌச்சி அப்படிங்கிற இவங்களை வந்து இந்தியாவுடைய சுப்ரீம் கோர்ட்டுடைய ஜட்ஜாக அப்பாயிண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ இதெல்லாமே வந்து மார்ச் மாதத்துடைய முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ். ஸோ அடுத்த எபிசோடில் நம்ம இன்னும் நிறைய டாபிக் வந்து பார்க்கலாம். Thank you.